Hi friends, welcome to Saras Food Breeze. நம்ம சேனலில் முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முறுக்கில் வந்து நிறைய விதத்தில் செய்யலாம் முறுக்கு. நான் வந்து செஞ்சுருக்கிறது இது ஒரு டைப் முறுக்கு. இது வந்து பச்சரிசி மாவும் உளுத்தம்பருப்பு மாவும் வச்சு செஞ்ச முறுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். நம்ம சேனலில் புழுங்கல் அரிசியும் கடல மாவும் சேர்த்து செஞ்ச முறுக்கு கூட இருக்குது. அந்த லிங்க்கை வந்து நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து உங்களுக்கு என்ன முறுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸி, பிக்னஸ் கூட செய்யலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போ இந்த முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த முறுக்கு செய்கிறதுக்காக நான் வந்து நாலு கப்பு பச்சரிசி மாவு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சரிசி மாவோட ரெசிபி வந்து நான் வந்து அதிரசம் செஞ்சுருக்கேன். அந்த மாவு தான் இது. நான் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மாவு வந்து நாலு கப்பு நம்ம ஜலிச்சு எடுத்துருக்கோம். இப்போ அதே பவுலில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த உளுத்தம்பருப்பு நல்லா பொன் வரலாம் நம்ம மிதமான தீயில கரெக்டாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பொன் வரலாக வரணும். நான் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணாதனால இப்போ கலர் வந்து அடியில் இருக்கிறது மட்டும் நல்லா ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இது வந்து நல்லா இப்போ கோல்டன் ஃப்ரை ஆன பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இது நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ நம்ம இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது அரைச்சாச்சு. இப்போ ஜலிச்சிடலாம். நம்ம அந்த பச்சரிசி மாவு கூடவே வச்சு நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். எந்த திப்பியும் இருக்கக்கூடாது. இப்போ நான் அந்த உளுத்தம்பருப்பு ஜலிச்சாச்சு. இந்த மீதமுள்ள மாவு வந்து இட்லி மாவில் கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ இது நம்ம பிசைய போகிறோம். முறுக்குக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன், பிங்க் சால்ட் சேர்த்துருக்கேன். நம்ம சாதாரண உப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஓமத்தை சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே எள்ளு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய ஒயிட் எள்ளு சேர்த்துருக்கேன். இது கூடவே பட்டர் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பட்டர் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது கூடவே வந்து நல்லா கொதிக்கிற எண்ணெய் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு, குழி கரண்டி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும், நம்ம வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இந்த இதுலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆறின பிறகு கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா சைடும் இந்த மசாலா பரவுற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த குழி வந்து நம்ம ரவுண்டாக வச்சுட்டு இதில் வந்து கொதிக்கிற தண்ணி விட போகிறோம். இப்போ அடுப்பில் வந்து தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. அந்த தண்ணி வந்து நல்லா சலசலன்னு நல்லா கொதித்த பிறகு நம்ம எடுத்துகிட்டு வந்து இப்போ இதுக்குள்ளே விட்டு நம்ம பிசைய போகிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ கொதிக்கிற தண்ணியை வச்சு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம கை விட்டு பிசைய முடியாது, ரொம்ப கொதிக்கிற தண்ணி. ஒரு கரண்டியோ ஸ்டிக்கோ வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணாவே போதும், நிறைய தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண தேவையில்லை. நம்ம இந்த சுடு தண்ணி எல்லா இடத்துலையும் பரவுற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சோம்னா அந்த ஆவிலே இந்த அரிசியெல்லாம் நல்லா இந்த மாவு வந்து நல்லா மலர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கை விட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து இது நம்ம இந்த இது எடுத்துகிட்டு கரண்டி எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் கூட இது ஆறணும். நல்லா முழுமையாக ஆறின வரைக்கும் தான் நம்ம கையில் பிசைய முடியும். அது வரைக்கும் இதை மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி இருக்குது. நம்ம கையை வச்சு பிசைகிற அளவுக்கு அது வந்து நல்லா ஆறி இருக்கணும். இப்போ பாருங்கள், அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ இந்த தண்ணியிலே நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவைன்னா இப்போ நம்ம தண்ணி கூட விட்டு லைட்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம சாதாரண தண்ணி கூட விடலாம். ஃபஸ்ட்டு தான் நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணி விடணும். இப்போ இது பிசைஞ்சியாச்சு. இப்போ நம்ம முறுக்கு செய்யறதுக்காக நான் வந்து முறுக்கு உரல் வந்து இந்த மாதிரி எடுத்துருக்கேன். சாதாரண முறுக்கு உரல் தான். உங்கள்கிட்ட எந்த முறுக்கு உரல் இருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மூணு மூணு சந்து இருக்கிற முறுக்காச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இந்த மாவில் எடுக்கிறதுக்கு கையில் லைட்டாக தண்ணி கொஞ்சம் தடவிட்டு அந்த முறுக்கு உரலில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அவ்வளோ மாவு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு முறுக்கு, மீடியம் சைஸ் முறுக்கு அஞ்சு வரும். இது வந்து நம்ம அந்த மேலே அழுத்துறோம் இல்லையா, அது வைக்கிறதுக்காக கொஞ்சம் கேப் இருந்தால் தான் நம்ம அழுத்தும் போது கை வலிக்காமல் இருக்கும். மாவு வந்து உங்களுக்கு எவ்வளோ சாஃப்ட் தேவையோ நீங்கள் அவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம், கை வலிக்காத அளவுக்கு. இந்த மாவு வந்து நல்லா ஈஸியாக இருக்குது எனக்கு செய்கிறதுக்கு. நான் ஒரு எழுபதுலேருந்து எண்பது முறுக்கு நான் செஞ்சுருக்கேன். அந்த முறுக்கு வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேயே நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த மாவு நான் இப்போ பிசைஞ்சிருக்கேன் இல்லையா உங்களுக்கு அளவோட, அந்த மாவில் வந்து நான் ஒரு எண்பது முறுக்கு செஞ்சுருக்கேன் நான். இப்போ ஒவ்வொன்றா பிழிஞ்சு பிழிஞ்சு நம்ம இப்போ அடுப்பில் விட்டுடலாம். நல்லா இந்த நுரெல்லாம் நல்லா அடங்கின பிறகு நம்ம நல்லா திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இது ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பிக்னஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வெளியே வாங்கி சாப்பிட்டோம்னா இவ்வளோ அளவுக்கு நம்ம சாப்பிட முடியாது. நம்ம நல்லா சுத்தமான எண்ணெயை வச்சு நம்ம செய்வோம். ஈஸியாக வீட்டில் சந்தோஷமாக ஹாப்பியாக சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இது வந்து நுரெல்லாம் நல்லா அடங்கி வந்துச்சு. நல்லா திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். கலர்லாம் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் நல்லா இருத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு பேட்சாக செஞ்சு எடுத்துக்கலாம். இது இது வந்து ஃபஸ்ட் பேட்ச் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம செகண்ட் பேட்சும் இதே மாதிரி ஈஸியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிழியறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு பிசைஞ்சு லைட்டாக எடுத்து எடுத்து நம்ம பிழிஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நம்மளால் பிழிய முடியாது. அதனால நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அந்த மாதிரி பிழிஞ்சு நம்ம இது சுட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், முறுக்கெல்லாம் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சி. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சூப்பராக நம்ம ஸ்நாக்ஸ்க்காகவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாப்பாடுக்கு வந்து சைட் டிஷ் இல்லைன்னா இதை சாப்பிட்லாம். ரொம்ப காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே போட்டு செஞ்சுருக்கோம் இந்த முறுக்கில். நம்ம இன்னொரு முறுக்கு ரெசிபி இருக்குது, அது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வந்து புழுங்கலரிசி கடல மாவு சேர்த்து செஞ்ச முறுக்கு. பாருங்கள், இந்த முறுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. Tata, bye, see you.